வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியான பகுதி, அக்டோபர் ஒன்னு, அதாவது புரட்டாசி பதினஞ்சாம் தேதிக்கானது. இதுல இருக்கிற சிந்தனைகளை நாம நல்லா புரிஞ்சுகிட்டு அதோட சாராம்சத்தை உங்களுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். முக்கியமா இது சன்மார்க்கம் பத்தியும் அப்புறம் மன தெளிவு பத்தியும் பேசுது. வாங்க, இதுக்குள்ள போய் என்ன இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம். தியானத்தோட முதல் வரியே பாருங்க, ரொம்ப நேரடியா இருக்கு. எந்தையே, உன் சந்நிதியை அணுகுமளவு உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை நான் நன்கு அறிகிறேன். இது சும்மா ஒரு ஒரு நம்பிக்கையா இல்ல உண்மையிலே அனுபவிக்க முடியுமா? எப்படிங்க அந்த தொடர்பை நன்கு அறியறது?
ம், இது ஒரு நல்ல கேள்வி. நிறைய ஆன்மீக வழிகள்ல இதுதான் முதல் படியா சொல்லப்படுது. இந்த அறிதல்ங்கிறது வெறும் புத்தியால புரிஞ்சுக்கிறது இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அது ஒரு உள்ளுணர்வு மாதிரி. தியானம் பண்ணும்போதோ இல்ல பிரார்த்தனை செய்யும் போதோ மெதுவா அந்த தொடர்பு நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
சரி.
முதல்ல ஒரு நம்பிக்கையா இருக்கலாம். ஆனா தொடர்ந்து அந்த எண்ணத்துல நிக்க முயற்சி பண்ணா ஒரு நெருக்கம், ஒரு பிணைப்பு மனசுல உண்டாகும்.
ம் தடைகள்னு சொன்னா?
நம்மளோட அன்றாட கவலைகள், ஆசைகள், மனசோட ஓட்டங்கள், இதெல்லாம் தான் அந்த தொடர்பை நாம உணராம மறைக்குது. இந்த தியான வரியே அதை நீக்கி அந்த உறவை உணரச் சொல்லுது.
ஓ, அப்போ இந்த தொடர்பை உணர்ந்த பிறகு அடுத்த ஸ்டெப் மாதிரி ஒரு பாதை காட்டப்படுது. சத்பொருளாகிய பரமனை நோக்கி போகும் மார்க்கம் சன்மார்க்கமாம். இங்கே சன்மார்க்கம்னா என்ன? ஏதாவது குறிப்பிட்ட மதம் சம்பந்தப்பட்டதா இல்ல பொதுவானதா? சத்பொருள்னா?
ம் சத் அப்படின்னா உண்மை, எப்பவும் இருக்கிறது, அதுதான் சத்.
சரி.
பொருள்னா வஸ்து. அப்போ சத்பொருள்ங்கிறது அந்த நிலைத்திருக்கிற உண்மை பொருள், பரம்பொருள். மார்க்கம்னா பாதை.
புரியுது.
அதனால சன்மார்க்கம்னா அந்த உண்மையான பரம்பொருளை நோக்கி போற நேர்மையான சத்தியமான பாதை. இது கண்டிப்பா ஒரு மதத்துக்குள்ள மட்டும் வராது.
ஓ, பரந்த அர்த்தம் இருக்கு.
ஆமா, எந்த வழியா இருந்தாலும் அது உண்மையா நேர்மையா அறத்தோட இருந்தா அது சன்மார்க்கம்தான். நம்ம வாழ்க்கை முறையும் இதுல அடங்கும். அகிம்சை, உண்மை பேசுறது, திருடாம இருக்கிறது, சுத்தமா இருக்கிறது, இதெல்லாம் வெளிச்சடங்கை விட உள்ள இருக்கிற தூய்மைக்கு தான் முக்கியத்துவம்.
அப்போ எந்த வழியில போறோங்கிறத விட அந்த வழி நேர்மையா இருக்கா உண்மையா இருக்காங்கிறது தான் முக்கியம்னு சொல்றீங்க. சரி, இப்போ இந்த வழியில போறதுக்கும் மன தெளிவுக்கும் ஒரு தொடர்பு சொல்றாங்க அடுத்த வரியில. அம்மார்க்கத்திலே முன்னேற்றமடைந்து வருமளவு மனம் தெளிவடைகிறது. இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ம்.
பொதுவா நாம இலக்க அடைஞ்சாதான் ஒரு பலன், ஒரு தெளிவு கிடைக்கும்னு நினைப்போம். ஆனா இங்க போற வழியிலேயே தெளிவு கிடைக்கும்னு சொல்றாங்க.
எப்படி இது நடக்குது? இது எப்பவும் ஸ்மூத்தா படிப்படியா இருக்குமா, இல்ல இதுலயும் கஷ்டங்கள் பின்வாங்குறதெல்லாம் இருக்குமா?
நிச்சயமா இது ஒரு ரொம்ப நுட்பமான விஷயம். சன்மார்க்கங்கிறது சும்மா ஒரு டெஸ்டினேஷன் இல்ல, அது ஒரு நம்மளையே மாத்துற ஒரு ப்ராசஸ்.
உருமாற்றும் செயல்முறை.
சரி.
வேர்மையா உண்மையா வாழ முயற்சிக்கும் போது என்னாகும்? நாம போடுற வேஷம் குறையும், சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசம் கம்மியாகும். சுயநலம், பொறாம, பேராசை, கோபம் இந்த மாதிரி மனசுல இருக்கிற அழுக்குகள், அதாவது கஷாயங்கள்னு சொல்வாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
ஓஹோ.
ஒரு அழுக்கு பாத்திரத்தை தேய்க்க தேய்க்க சுத்தமாகிற மாதிரி சன்மார்க்கத்துல போக போக மனசு தூய்மையாகும்.
சரி சரி.
இந்த உள் தூய்மை தான் தெளிவுக்கு வழி செய்யுது. எப்படின்னா, குழப்பம், சந்தேகம், பயம், கவலை இதெல்லாம் எதனால வருது? பெரும்பாலும் நம்ம ஆசைகள், நம்ம அகங்காரம், பழைய பதிவுகள் இதனால தான்.
ஆமா.
சன்மார்க்க பயணம் இதையெல்லாம் பேஸ் பண்ணி அதுலேருந்து நம்மள கொஞ்சம் கொஞ்சமா விடுவிக்கும். அதனால முன்னாடி மேகம் மாதிரி மறைச்சிருந்த குழப்பமெல்லாம் விலகி விஷயங்களை உள்ளபடி பாக்குற ஒரு திறமை, அதாவது தெளிவு, அது வரும்.
ஆனா இது எப்பவும் சுலபமா இருக்குமா? இல்ல இல்ல, நீங்க கேட்ட மாதிரி இது எப்பவும் ஸ்மூத் பயணம் கிடையாது. சவால்கள் கண்டிப்பா இருக்கும். பழைய பழக்கங்கள் விடாது, சுத்தி இருக்கிறவங்க சொல்றது, நம்ம மனசே சில சமயம் தந்திரம் பண்ணும், நம்மள அந்த வழியிலிருந்து திருப்ப பாக்கும்.
ம் தடுமாற்றங்கள் வரும்.
ஆமா, சில சமயம் தடுமாறலாம், பின்னாடி கூட போகலாம். ஆனா திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி அந்த நேர்வழியில நிக்கணும். அப்படி நிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் நம்மள இன்னும் பக்குவப்படுத்தி தெளிவை இன்னும் ஆழமாக்கும். அதனால தெளிவுங்கிறது அந்த பயணத்துல கிடைக்கிற பரிசு. அதே சமயம் அது அந்த இலக்கு அடைய தேவையான சக்தியும் கூட.
ஆஹா, இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இல்ல. மேடு பள்ளம் இருந்தாலும் திசை மாறாம நேர்மையா போறதுதான் முக்கியம். அந்த பயணத்துல கிடைக்கிற தெளிவோட உச்சக்கட்ட பயன் என்னன்னு கடைசி வரி சொல்லுது. தெளிந்த மனமே தெய்வத்தை தெரிந்து கொள்கிறது. அப்போ ரொம்ப பக்தி இருந்தாலும், நிறைய பூஜை சடங்கெல்லாம் செஞ்சாலும் மனசுல தெளிவில்லனா அந்த இறைவனை தெரிஞ்சுக்க முடியாதா? இந்த தெரிஞ்சுக்கிறதுன்னா என்ன? வெறும் அறிவா இல்ல அனுபவமா?
இந்த தியானத்தை பொறுத்த வரைக்கும் மனத்தெளிவுங்கிறது ஒரு அடிப்படை தகுதி மாதிரி, ஒரு திறந்த கதவு மாதிரி.
ஓகே.
குழப்பமா, சலனமா, ஆசையால அலைபாயிற மனசு வந்து ஒரு கலங்கின தண்ணி மாதிரி.
ஆமா.
கலங்கின தண்ணியில அடிமட்டம் தெரியாது இல்லையா? அது மாதிரி தெளிவில்லாத மனசுல அந்த பரம்பொருளோட உண்மையான இயல்பை உணர முடியாது. பக்தி, சடங்கு இதெல்லாம் மனசை ஒருநிலைப்படுத்த, தூய்மைப்படுத்த உதவலாம். அது கூட சன்மார்க்கத்தோட பகுதியா இருக்கலாம். ஆனா அதோட கடைசி நோக்கம் அந்த தெளிவு அடையறதா தான் இருக்கணும்.
சரி சரி.
ஒரு உணர்தல் நிலை, எக்ஸ்பீரியன்ஷியல் ரியலைசேஷன்னு சொல்லலாம்.
புரியுது.
எப்படி உப்போட சுவைய அதை சாப்பிட்டு பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுமோ, அது மாதிரி தெளிஞ்ச அமைதியான கூர்மையான மனசுல தான் இறைவனோட இருப்ப அல்லது தன்னோட உண்மை இயல்ப அனுபவபூர்வமா உணர முடியும். அந்த தெளிஞ்ச நிலையில தான் மனசு ரொம்ப நுட்பமான ஆன்மீக உண்மைகளை கிரகிச்சுக்கிற பக்குவத்தை அடையும். அது அறிவா மட்டும் இருக்காது, அதுவாவே மாறிடுற ஒரு நிலை.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். வெறும் சடங்கு மட்டும் பத்தாது, அந்த ஞானத்துக்கு வழிவகுக்கிற தெளிவு தான் ரொம்ப முக்கியம்னு புரியுது. இந்த கருத்தை இன்னும் நல்லா உறுதிப்படுத்த திருமந்திரத்திலிருந்து ஒரு முக்கியமான பாட்டை இங்க கொடுத்திருக்காங்க. நான் அதை வாசிக்கிறேன், கேளுங்க. தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவறியாதார் சீவனும் ஆகார், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதவர் தீரார் பிறப்பே. ஒவ்வொரு வரியும் தெளிவறியாதவர் என்ன ஆவார்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. திருமூலர் இங்க தெளிவுங்கிறத ஆன்மீக விடுதலைக்கு ஆணிவேர் மாதிரி சொல்றார். முதல் வரி தெளிவறியாதார் சிவனை அறியார். இது சுவாமி சித்பவானந்தரோட தியானத்தோட கடைசி வரியோட நேரடியா பொருந்துது பாருங்க.
ஆமா ஆமா.
சிவம்ங்கிறத பரம்பொருள் முழுமுதற் கடவுள்னு வச்சுக்கிட்டா மனத்தெளிவு இல்லாதவங்களால அந்த பரம்பொருளோட தன்மைய அறிய முடியாது, உணர முடியாது.
சரி, ரெண்டாவது வரி சீவனும் ஆகார்.
ஆமா, தெளிவறியாதார் சீவனுமாகார். சீவன்னா நம்ம ஜீவாத்மா, தனிப்பட்ட உயிர். இங்க சீவன் மாகார் அப்படிங்கறத ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, தெளிவு இல்லாதவங்க தன்னோட உண்மையான சொரூபமான ஆத்மாவை அறிய மாட்டாங்க.
ஓ.
இன்னொன்னு, சீவன் முக்தின்னு ஒரு உயர்ந்த நிலை இருக்கு இல்லையா? அதாவது உயிரோடு இருக்கும்போதே பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு ஞான நிலையில வாழ்றது. அந்த ஜீவன் முக்தர்களா அவங்க ஆக முடியாது. தெளிவு இல்லாததால அவங்க தன்னோட உண்மையான தெய்வீக இயல்பை அறியாம கட்டுப்பட்ட ஜீவனாவே இருப்பாங்க.
ம்.
அடுத்து சிவமாக மாட்டார்னு வருது.
ஆமா, தெளிவறியாதார் சிவமாக மாட்டார். இது அத்வைத வேதாந்தத்தோட உச்சகட்டமான கருத்தோட எதிரொலிக்குது. அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம், அல்லது சிவோஹம், நானே சிவம்ங்கிற அனுபவ நிலையை அடையறதுக்கு மனத்தெளிவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா.
அந்த தெளிவு இல்லைன்னா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான் அப்படிங்கிற உண்மைய அனுபவத்துல உணர முடியாது. அந்த இரண்டற்ற நிலைய சிவமாகவே மாறிப் போற அந்த உன்னத நிலைய அடைய முடியாது.
திரும்ப திரும்ப பிறந்து இறந்து இந்த சம்சார சக்கரத்துல இருந்து தப்பிக்க மாட்டாங்க.
ம்.
பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க அவங்களுக்கு தெளிவுங்கிற படகு வேணும். அது இல்லாதவங்க கரையை அடைய மாட்டாங்கன்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்றாரு திருமூலர்.
ம்.
ஆக இந்த நாலு வரியும் மனத்தெளிவுங்கிறது இறைவனை அறியறதுக்கும், தன்னை உணர்றதுக்கும், இறைநிலையை அடையறதுக்கும், பிறப்பிலிருந்து விடுபடுறதுக்கும் அடிப்படை தேவைன்னு சந்தேகமே இல்லைன்னு சொல்லுது. தெளிவு இல்லைன்னா என்ன ஆகுங்கிறதும் ரொம்ப தீவிரமா சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ இந்த தியானம் அப்புறம் இந்த திருமந்திர பாடல், இது ரெண்டும் சேர்த்து சொல்ற ஒட்டுமொத்த சேதி இதுதான்னு நான் புரிஞ்சுக்கிறேன். முதல்ல நமக்கும் அந்த பரம்பொருளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு உணர முயற்சி பண்ணணும். அப்புறம் சும்மா சடங்குல மட்டும் நிக்காம சன்மார்க்கம்னு சொல்ற நேர்மையான உண்மையான பாதையில போகணும்.
ஆமா.
இந்த பயணமே நம்ம மனசுல இருக்க குழப்பத்தை அழுக்கெல்லாம் நீக்கி தெளிவை கொடுக்கும். இந்த தெளிவுதான் வெறும் அறிவா இல்லாம ஒரு அனுபவமா இறைவனை உணரவும், நம்மளோட உண்மையான நான் யாருன்னு அறியவும், கடைசியா பிறவிச் சக்கரத்திலிருந்து விடுதலை அடையவும் வழி செய்யற திறவுகோள். இதுதானே மையச்செய்தி.
மிக சரியா தொகுத்திருக்கீங்க. இதுதான் அதோட ஆன்மீக சாரம். கரெக்ட்.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த மனத்தெளிவுங்கிறது ஆன்மீக தேடலுக்கு மட்டும்தானா, இல்ல நம்ம அன்றாட வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கைன்னு சொல்றோம்ல, அதுக்கும் பொருந்துமா? ஏன்னா வாழ்க்கையில பல சமயம் நம்ம குழப்பமா முடிவெடுக்கிறோம், தப்பா புரிஞ்சுகிட்டு உறவுகள்ல சிக்கல் வருது. அங்க இந்த தெளிவு எப்படி உதவும்? சன்மார்க்கம்ங்கிற ஐடியாவை அங்க எப்படி பார்க்கலாம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இந்த மனத்தெளிவுங்கிறது நிச்சயமா ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது ரொம்ப முக்கியம்.
ஓ, அப்படியா?
நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பாடத்துல தெளிவு இல்லைன்னா எக்ஸாம்ல சரியா பண்ண முடியாது இல்லையா?
ஆமா.
ஒரு பிசினஸ் பண்றவருக்கு தன்னோட பிசினஸ் பத்தி தெளிவான பார்வை இல்லைன்னா சரியான முதலீடு, சரியான முடிவு எடுக்க முடியாது. உறவுகள்ல ஒருத்தர் மத்தவங்கள பத்தி தெளிவா புரியாம சும்மா சந்தேகத்திலையும் தப்பு கணக்கு போட்டு இருந்தா அங்க பிரச்சனை தான் வரும்.
கரெக்ட்.
அன்றாட வாழ்க்கையில சன்மார்க்கம்னா என்ன? நாம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையும் நேர்மையாவும் உண்மையாவும் இருக்கிறது தான் அது.
ம் ம் நடைமுறை சன்மார்க்கம்.
ஆமா, ஒரு செய்தியை ஷேர் பண்றதுக்கு முன்னாடி அது உண்மையான்னு பாக்குறது, ஒரு வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்துறது, நம்ம செயலோட விளைவு என்னாகும்னு யோசிக்கிறது, மத்தவங்களை ஏமாத்தாம இருக்கிறது, இதெல்லாமே சன்மார்க்கம் தான். இப்படி நேர்மையா உண்மையா வாழ முயற்சிக்கும் போது மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி, பயம், பதட்டம் இதெல்லாம் குறையும். அதுவே ஒரு விதமான அமைதியையும் தெளிவையும் கொடுக்கும்.
சரி சரி.
உதாரணத்துக்கு ஒரு கஷ்டமான முடிவெடுக்கணும்னு வைங்க. நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, ப்ரெஷர் வரலாம், எது சரி எது தப்புன்னு குழப்பமா இருக்கலாம். அந்த நேரத்துல எது நேர்மையான வழி, எது லாங் டேர்ம்ல நல்லது, எது நம்ம மனசாட்சிக்கு ஓகேவா இருக்குன்னு யோசிச்சு அந்த வழியை தேர்ந்தெடுக்கிறது தான் சன்மார்க்கத்துல நிக்கிறது.
புரியுது.
அப்படி எடுக்கிற முடிவு ஒருவேளை ஷார்ட் டேர்ம்ல கஷ்டமா இருந்தாலும் அது மனசுக்கு ஒரு தெளிவையும் ஒரு நிம்மதியும் கொடுக்கும். ஆக இந்த தியானம் சொல்ற தெளிவு பரம்பொருளை அறியறதுக்கு அடிப்படைனாலும் அது நம்ம அன்றாட வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா, அமைதியா, வெற்றிகரமா மாத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். தெளிவான சிந்தனை இருந்தாதான் சரியான செயல் வரும்.
ரொம்ப அருமையா இணைச்சீங்க.
அப்போ ஆன்மீக கருத்துக்கள்ங்கிறது எங்கேயோ மலை உச்சியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம தெருமுனையில, நம்ம வீட்ல, நம்ம வேலை செய்யற இடத்துல கூட அது நமக்கு வழிகாட்டும்னு தெரியுது. இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தியானம் கூடவே திருமூலரோட பாடல் வழியா சன்மார்க்கம்ங்கிற நேர்பாதையோட முக்கியத்துவத்தையும் அதன் மூலமா கிடைக்கிற மனத்தெளிவோட அவசியத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோம். இறைவனோட நம்ம தொடர்பை உணர்றதும் நேர்மையா நடக்கிறதும் எப்படி மனசுக்கு தெளிவை தருதுனோ, அந்த தெளிவு ஆன்மீக விடுதலைக்கு மட்டும் இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையோட வெற்றிக்கும் அமைதிக்கும் கூட எவ்வளவு முக்கியம்னு இந்த அலசல் நமக்கு காட்டுச்சு.
நிறைவா உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன். இந்த தியானம் சொல்லுது சன்மார்க்கம் தெளிவை தரும்னு. நாம சன்மார்க்கத்துல இருக்கோமா, நம்ம மனசு தெளிவா இருக்கான்னு எப்படி நாமளே செக் பண்ணிக்கிறது? ஒருவேளை நம்ம எண்ணங்கள், நம்ம சொற்கள், நம்ம செயல்கள் நமக்கு அமைதியையும் திருப்தியும் தருதா, இல்ல குற்ற உணர்வையும் குழப்பத்தையும் பயத்தையும் தருதா? இத வச்சு ஓரளவுக்கு நாமளே புரிஞ்சுக்க முடியுமா?
நல்ல கேள்வி.
அதே மாதிரி தெளிவுங்கிறது ஒரு தடவை வந்துட்டா அப்படியே இருக்குமா, இல்ல அதை நம்ம தொடர்ந்து காப்பாத்திக்கணுமா? இந்த காலத்துல எக்கச்சட்ட தகவல்கள், கவனச்சிதறல்கள் இருக்கிற சூழல்ல இந்த மனத்தெளிவை அடையிறதும் அதை தக்க வச்சுக்கிறதும் எவ்வளவு பெரிய சவால். இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இந்த ஆழமான சிந்தனை பயணத்துல எங்களோடு இணைந்திருந்தவங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.